தேனி மாவட்டம் சின்னமனூர் ராமகிருஷ்ணன் ரைஸ் மில் தெருவைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான செல்வம் என்பவருக்கு தீபா என்ற மனைவி மற்றும் மகனும் இருக்காங்க. இவர்களின் மகன் அருகில் உள்ள தனியார் பள்ளியில பத்தாம் வகுப்பு படித்து வரும் நிலையில அவன் சரியாக படிக்கவில்லை என்று கூறி பொதுத் தேர்வு எழுத வேண்டாம் என பள்ளியில் இருந்து அவனை நிறுத்திவிட்டதாக கூறியிருக்காங்க. இதனால தன்னுடைய மகனின் படிப்பு பாழாகி விட்டதே என்று தீபா விரக்தியில இருந்திருக்காங்க. இந்த நிலையில நேற்று முன்தினம் வழக்கம் போல செல்வம் வேலைக்கு சென்று விட்ட நிலையில மகனும் வெளியே சென்றிருந்திருக்காரு. அப்போது வீட்டில் தனியாக இருந்த தீபா ஒரு அறைக்கு சென்று கதவை பூட்டிக் கொண்டு மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்காங்க. பிறகு வீட்டிற்கு வந்த செல்வம் வீட்டின் அறை பூட்டப்பட்டிருப்பதைக் கண்டு கதவை தட்டியிருக்காரு. நீண்ட நேரம் ஆகியும் கதவு திறக்கப்படாததால சந்தேகம் அடைந்த அவர் கதவை திறந்து பார்த்தபோது தீபா தூக்கில் தொங்குவதை கண்டு அதிர்ச்சியும் அடைந்திருக்காரு. உடனே பாத்தீங்கன்னா இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் தீபாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.